அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது all in one Nandini channel. நான் உங்கள் நந்தினி பேசுகிறேன். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, துலாம் ராசிக்கு ஏன் இந்த நிலை, நடந்ததும் நடக்க போவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த மூணு வருஷத்துக்குமான பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு முன்னோட்டம் மாதிரி இருக்கும். இது முழுமையான புத்தாண்டு பலன்கள்னு சொல்ல முடியாது. இவ்வளவு நாள் நடந்தது, இதுக்கப்புறம் அடுத்த வருஷம், அதுக்கு அடுத்த வருஷம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு மாதிரியான விஷயங்கள் தான். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி உங்களுக்கு அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இதில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். ஹாய்னு மெசேஜ் போடுங்க, நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்றைக்கி வீடியோவுக்கு போகலாம். காலபுருஷ தத்துவத்துக்கு ஏழாவது ராசியாக வரக்கூடிய துலா ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலை கம்பேர் பண்ணும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நிறைய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கும். அதை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிலிருந்து இன்னும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், அது எப்படி பத்துக்கு குரு வராரா? பத்துக்கு குரு வந்தால் பதவி பறி போகுமே. அதுதான் இல்லை. இந்த பத்துக்கு குரு வந்தால் கூட அவர் தன்னோட உச்ச வீட்டுக்கு வராரு. அது பன்னெண்டு ராசிக்குமே நன்மை தான்.
செய்யும். ரெண்டாவது, இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், அதாவது உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை குரு பார்க்குற தொடர்பு கொள்ள போகிறாரு. இது ஒரு அற்புதமான சமயங்க. அதாவது வாழ்க்கையில் நீங்கள் என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு படிக்கிறவராக இருந்தாலும் சரி, வேலை செய்கிறவராக இருந்தாலும் சரி, இல்லை தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ஒரு நல்ல சுபிட்சம் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது ஆக்சுவலாக இந்த ஜனவரியில் இருந்து ஆரம்பிக்க போகுது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலெல்லாம் நிறைய படிப்பினைகளை கொடுத்திருக்கும். வாழ்க்கையில் எக்கச்சக்க போராட்டங்கள், தடங்கல்கள், தாமதங்கள் எல்லாத்தையுமே பார்த்திருப்பீங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீட்டில் இருந்து கொஞ்சம் சரியாக இருக்கும். ஏன்னா உங்களோட ராசிக்கு குருவோட பார்வை இப்போ கிடச்சிருக்கு. இதெல்லாம் நல்ல விஷயம்தான். ஆனால் இன்னுமே ஒரு கட்டத்துக்கு நம்மளால் முன்னேற முடியலையே அப்படின்னு நிறைய பேர் திங்க் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, அந்த சனிக்கு ஒரு வலுவான சுபர்களோட தொடர்பு இன்னும் கிடைக்கலை. இன்னொன்று, அவரும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே சஞ்சரிச்சுட்டு இருக்கார். அது ஒரு காரணம். சனியோட தன்னோட நட்சத்திரத்தில் சஞ்சரிச்சுட்டு இருக்கும்போது அவரால் பெரிய அளவுக்கு வலுவான பலன்களை கொடுக்க முடியாது. அதனால தான் நான் சொல்லக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாலாவது அஞ்சாவது மாதத்துக்கு அப்புறம் அவர் ரேவதி நட்சத்திரத்துக்கும் போவார். முதல்ல ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த குருவோட பார்வை சனிக்கு கிடைக்கும். அப்போ சனி ஒரு நபருக்கு என்னெல்லாம் செய்வாரோ அதையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
சனி வந்து கெடுக்கிறவர் மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேருக்கு அது ஒரு சந்தேகம். சனினாலே பயம், சனினாலே பிரச்சனை, சனினாலே தாமதம். இப்படியே நம்மளுக்கு சொல்லி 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 சனியினாலே ஒரு கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளை மாற்றிட்டாங்க. அது கிடையாது. சனிங்கிறது ஒன்பது கிரகங்கள்னால கர்மாவை டிசைட் பண்ணக்கூடிய ஒரு கிரகம். கர்மா எப்போதுமே கெடுதல் தாங்க. அது நல்ல கர்மாவோ கெட்ட கர்மாவோ அது கண்டிப்பாக கெடுதல் தான். நல்லதை நம்ம எவ்வளவு நாள் நம்மளால் சகிச்சுக்கிட்டு இருக்க முடியும்? உதாரணத்துக்கு இனிப்பு நல்லா தான் இருக்கும். அதுக்காக ஒரு கிலோ இனிப்பு சாப்பிட முடியுமா? அதே மாதிரி தான் நல்லதும் திகட்டும், கெட்டதும் கஷ்டப்படுத்தும். அதனால் இந்த உலகத்தில் நம்ம பிறக்கிற அந்த கர்மாங்கிறதே ஒரு தீயது தான். அதுதான் உண்மை. ஏன்னா இந்த மனித பிறவிங்கிறது அடுத்த கட்ட வளர்ச்சியை பரிமாணத்தை பெறணுங்கிறதுக்காக நம்ம இந்த ஸ்டேஜ் அமைஞ்சு அமைஞ்சிருக்கோம். அதுக்கு காரணமான ஒரு கிரகம் ஜோதிட அடிப்படையில் சனி பகவான். அவர்தான் கர்ம கணக்கை டிசைட் பண்ணுறவர். ரொம்ப ரொம்ப அவர் வந்து நியாயமாக கரெக்டாக செய்வார் எல்லாத்தையுமே. அதனால தான் அவர் வந்து அவர் கொடுக்கக்கூடிய அந்த தீமைகள் நம்மளால் தாங்க முடியலை. மெட்டீரியல் வாழ்க்கைக்கு ஆதரவாகவும் அதே சமயத்தில் லைஃபுக்கு கஷ்டப்படுத்தியும் நம்மளை அதுக்கு தயார்படுத்துகிறது தான் ஜோதிடத்தின் அடிப்படையில். இதில் இந்த Thulaa rasi மட்டும் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னெண்டு ராசிகளில் இந்த துலா ராசியில் பிறந்தவங்களும் துலா லக்னத்தில் பிறந்தவங்களும் சனி பகவான் நன்மை செய்வார். அது என்னங்க அப்படி என்ன?
ஒரு தனிப்பட்ட ஒரு கவனிப்பு. என்ன காரணம்? அதாவது சனிக்கு மிக மிக நெருங்கிய ரொம்ப பிடித்த நண்பர் வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு, ஒன்று ரிஷபம், இன்னொன்று துலாம். இந்த ரெண்டு ராசிகள்லையுமே, அதாவது ரிஷபம் துலாமத்தில், துலாம்ங்கிறது சுக்கிரனோட மூல திரிகோண வீடு. அதனால் அந்த துலா ராசி துலா லக்னத்தில் பிறந்தவங்க நிறைய பேர் தொழிலதிபர்களாக இருப்பாங்க. நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தொழில் பண்ணணும், ஏதாவது சாதிக்கணும், அந்த நினைப்பு உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதாவது நம்மளோட விதிவசத்தால் நமக்கு நடக்கக்கூடிய திசை புத்திகள்னால் நம்ம வந்து ஏதாவது ஒரு வேலை செய்வோம், இல்லை வேறு ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நம்ம மனசில் இப் எப்போதுமே ஓடிக்கிட்டு இருக்கிறது வந்து சுதந்திரமாக இருக்கணும். வாழ்க்கையில் வந்து நிறைய சம்பாதிக்கணும், குறிப்பாக தொழில் பண்ணி நிறைய சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் துலாம் ராசிக்காரவங்களுக்கு அதிகமாக வரும். அதோட சின்னத்தையே பாருங்களேன், திராசு. திராசு மாதிரியான ஒரு சின்னம். திராசுனா என்னது? திராசு பிடிச்சு வணிகம் செய்கிறது தான் அந்த துலாத்தோட குணமே. அப்படி அந்த குணத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கிரகம்தான் சனி பகவான். சனி மாதிரி உங்களுக்கு கொடுக்க முடியாது. சனி மாதிரி எந்த கிரகமுமே உங்களுக்கு கெடுக்காது. அந்த அளவுக்கு ஒரு ஆதிபத்திய சுபா உங்கள் ஜாதகத்தில் உங்களோட ராசிக்கு இருக்கிறதுனால அவருக்கு குருவோட பார்வை கிடைக்கக்கூடிய அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாவது மாதத்துக்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய அச்சீவ் பண்ணுவீங்க. வாழ்க்கையில் என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எவ்வளவு உயரம் போக முடியுமோ அந்த உயரம் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணுவீங்க. இதுக்கு உங்களோட ஜனனகால ஜாதகம் கண்டிப்பாக துணை இருக்கும். அப்படின்னா கூட இதோட ஒரு இம்பேக்ட் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன்னா கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடம் எந்தவித வாய்ப்புகளும் இல்லாமல் அப்படியே ஒரு பின்தங்கி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு பெரிய அளவுக்கு முன்னேற்றங்கள் எதுவும் இல்லாமல் அப்படியே போயிட்டு இருப்பீங்க. நம்ம வாழ்க்கை முழுக்க முழுக்க அடுத்தவங்களுக்காகவே தான் யூஸ் ஆகிட்டே இருந்திருக்கும். ஒரு வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நம்மளை நல்லா யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனால் நமக்கு ஒரு நல்ல உதவி தேவைப்படும்போது சரியான ஹெல்ப் கிடைக்கவே கிடைக்காது. இது நிறைய துலா ராசிக்காரவங்கள் கடந்த ஒரு ஐந்து ஆறு வருடங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த அமைப்புகள் எல்லாமே, அதாவது ரிலேஷன்ஷிப் ஆகட்டும், கணவன் மனைவி உறக உறவாகட்டும், குழந்தைங்க பெற்றவங்க ஒரு உறவாகட்டும், வெளியில் நண்பர்கள், தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே மனிதர்கள்னால உங்களுக்கு தேவையான அளவுக்கு உதவி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அப்புறம் கிடைக்க ஆரம்பிக்கும். மே ஜூன் ஜூலையில் இருந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. ஏன்னா அந்த நேரத்தில் தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஒன்று குரு வந்து உச்சமாறாரு, இன்னொன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சனி பகவான் ரேவதி நட்சத்திரத்துக்கு போகிறாரு. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அந்த நேரத்தில் நடக்குது. இது போக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு எப்படி இருக்கும்? ஆக்சுவலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டும் அப்படியே கண்டினியூ ஆகும். இதை நான் அதிகப்படுத்தியும் சொல்லலை, குறைச்சும் சொல்லலை. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இல்லாத கிரக நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இல்லாத ஒரு கிரக நிலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நமக்கு வருது. அதனாலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல காலகட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு நம்ம அப்படி சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட சனி வந்து பெயர்ச்சி ஆயிடுவார், மேச ராசிக்கு வந்துடுவார். உங்களோட ஏழாம் இடத்துக்கு கண்டக சனி ஆரம்பிச்சிரும். கண்டக சனிங்கிறது அது வேற. துலா ராசிக்காரவங்க கண்டக சனிக்கு பயப்பட வேண்டாம். கன்னி ராசி, துலா ராசி இந்த ரெண்டுமே கண்டக சனிக்கு பயப்பட வேண்டாம். நன்றி.